Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்தே உன்னோடு பேச வேண்டும் என்று உன் அப்பா இன்று நான் காத்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதுமே நான் உன்னிடத்தில் வந்ததும் நான் நினைத்ததை சொல்லிவிட்டு சென்று விடுகின்ற சாயப்பா இன்று அப்படி இல்லாமல் உன்னோடு இந்த விஷயத்தை சொல்லியே தீர வேண்டும் என்று நான் காத்து கொண்டிருக்கின்றேன். சாயப்பாவிற்கு 1000 வேலைகள் இருந்தாலும் என் குழந்தைக்கு இந்த விஷயத்தை சொல்ல வேண்டும் என்பதில் நான் காட்டுகின்ற அக்கறை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிகழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நான் சரியாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். சாயப்பா, நான் எப்பொழுதுமே உன்னோடு இருப்பதை உனக்கு நான் ஒவ்வொரு முறையும் தெரியப்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் உனக்கான நம்பிக்கையும் உனக்கான சந்தோஷங்களும் எப்பொழுதும் ஒரு சேர உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். சாயப்பா, நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் என்று எதுவும் இல்லை. சாயப்பா, நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் என்று எதுவும் இல்லை. நானாக இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக நீ கட்டுப்பட்டு நடக்கிறாய் என்பதுதான் நான் அறிந்த உண்மை. நான் எப்பொழுதுமே உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் சொல்லி உன்னை வேதனைப்படுத்தியது கிடையாது. சாயப்பா, ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல காத்து கொண்டிருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. இதற்கு பின்னால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெருமகிழ்ச்சியான செய்தியும் அடங்கியிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காத்திருந்து உனக்காக நான் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்று யோசிக்கிறாய் அல்லவா? அப்பா, நான் தான் இங்கே படாத பாடுபடுகின்றேனே, இதற்கு மேலும் எனக்கு என்ன சொல்லிவிடப் போகிறாய் என்று நீ கேட்கிறாயா? என் குழந்தையே, நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கான இந்த வாழ்க்கையின் மாற்றம் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் ஒரு சேர கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா, தனிமையில் உன்னை கேட்கச் சொல்கிறேன், ஆனால் அதற்கு என்ன காரணம்? என் குழந்தையினுடைய பிரச்சனைகள் ஒன்று முடிவடையப் போகிறது. ஆனால் என் குழந்தையினுடைய பிரச்சனை முடிவடைவது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு ஒரு பொழுதும் பிடித்ததில்லை. இந்த மனிதர்கள் எப்பொழுதும் உன்னை காயப்படுத்தவும் உன்னை வேதனைப்படுத்தவும் தான் நினைக்கிறார்களே தவிர ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷங்கள் கிடைக்க வேண்டும் என்று இவர்கள் எண்ணுவதே கிடையாது. மேலும் மேலும் உனக்கான மிகப்பெரிய விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று தான் இவர்கள் யோசிக்கிறார்கள். நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகளை கண்டு இவர்கள் பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எப்பொழுதும் நீ சந்தோஷப்பட்டு விடக்கூடாது என்று இவர்கள் நினைக்கின்ற இந்த நேரத்தில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ ஒரு சேர நடத்திவிட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும் அதிலிருந்து உனக்கான பெயர் அதிசயங்களை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாய் என்பதனால் வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடத்தக்கூடாது என்று இவர்கள் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நிலை வந்தாலும், இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகள் வந்து உன்னை துன்பப்படுத்தினாலும் இவர்கள் எல்லாம் எப்பொழுதும் உனக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை தான் கொடுத்துவிட நினைக்கிறார்கள். மேலும் மேலும் இவர்கள் உனக்கு துன்பத்தை கொடுத்து உன்னை கண்ணீர் சிந்த வைக்க யோசிக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்தி நிற்காதே. எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நீ வெறுத்து ஒதுக்காதே. உனக்காக நான் இருந்த உனக்கு என்ன கொடுத்தாலும் இவை எல்லாமே உனக்கான நன்மைகள், உண்மைகள். இவை எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் என்பதனை நீ கருத்தில் கொண்டு உன் அப்பா இன்று உனக்கு சொல்லித் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி எப்பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் பலப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் என் குழந்தை, நீ இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்த ஒரு வாழ்க்கைக்கு நிச்சயமாக உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சாயப்பா ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நன்மைகளையும் தீமைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் நிறைவாக எடுத்து தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ என்னிடத்தில் கேட்டிருந்தாலும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து தருகிறேன் எனும் பொழுது என் குழந்தை நீ எதற்காகவும் கலங்கி நிற்கக்கூடாது. எந்த விஷயத்திற்காகவும் என் குழந்தை நீ வருந்திவிடக்கூடாது. ஏனென்றால் இவர்களின் எண்ணமே இதுதான். நீ எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷப்பட்டு விடக்கூடாது. நீ எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை நன்மைகளை பெருமகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை பெற்றுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருக்கிறார்கள். ஆனால் என்ன தெரியுமா, இவர்களுக்கு உன் வாழ்க்கையை அழிப்பதில் இருக்கின்ற கவனம் உனக்கு உன் வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்பதில் இருக்கவில்லை. அது மட்டும் உனக்குள் இருந்துவிட்டது என்றால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷத்தை காண்பித்து கொடுத்திருக்கும். மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்லியிருக்கும். நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்றோ உன்னுடையதாக மாற்றி இருந்திருக்கலாம். என்றோ உனக்கானதாக நீ நிச்சயமாக சரியாக கொண்டிருக்கலாம். நடப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று என் குழந்தை நீ எண்ணுகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை பக்குவப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை உறுதியாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இனி எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உன்னை நல்வழிக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக ஏற்றுக்கொண்டாயானால் உனக்காக நான் வருவதை என்றும் என்றென்றும் உன்னால் சரியாக தொடர்ந்துவிட தெரிந்துவிட முடியும். சாயப்பா இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலைகளும் உனக்கு தேவையில்லை. இந்த சாயப்பா நான் இருக்கும்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எதை பற்றிய தேவையற்ற சிந்தனைகளும் உனக்குள் வேண்டாம். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாம் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த வாழ்க்கையில் உனக்காக நின்று உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு கை கொடுத்து உதவுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எப்பொழுதுமே எதையுமே கண்டு என் குழந்தை வருத்தம் கொள்ளாதே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது என்னாலும் உன் நினைவில் இருக்கட்டும். உனக்காக நான் இருந்து தருகின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை எப்பொழுதும் தெளிவுபடுத்தட்டும். நீ வேண்டும் என்றும் வேண்டாம் என்றும் இந்த வாழ்க்கையில் நினைப்பதும் எதுவாக இருந்தாலுமே இது எது உனக்கு சரியானதோ, எது இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமானதோ அதை நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான சந்தோஷங்கள் என்னாலும் உன்னை தேடி வருவதை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல உனக்கு மிகுந்த மகிழ்ச்சி எப்பொழுதும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான சந்தர்ப்பங்களை ஒரு சேர உனக்கு தந்து கொண்டே இருக்கும். இனி என்ன வேண்டும் என்று என் குழந்தை வேண்டி நின்றாலும் அப்பா உடனடியாக உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். இந்த சாய்பாபாவின் மீது நீ கொண்ட நம்பிக்கை உனக்கு வெற்றி பெற்றுவிட்டது. இந்த சாய்பாபாவின் முன்னிலையில் நின்று நீ என்ன வேண்டும் என்று வேண்டி நின்று இருந்தாலும் அவையெல்லாம் இப்பொழுது உனக்காக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனி இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது என்பதனால் என் குழந்தை நீ சந்தோஷம் உன்னை தொடர்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். சந்தோஷமான வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்திட்டேனோ, நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தந்து விட்டேனோ அதுவெல்லாம் என்னாலும் உன்னை பெருமைப்படுத்துகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களை வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்களையும் இனிமேல் நாம் நிச்சயமாக ஒரு கை பார்த்து விடலாம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி யாரையும் எண்ணி என் குழந்தை நீ வருந்தாதே. யாரும் உன்னை எது சொன்னாலும் அதற்காக உடனடியாக கண்ணீர் சிந்தாதே. உன்னுடைய கண்ணீர் துளிகள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை தருவதற்கான முக்கியமான காரணம். மற்றவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு வேதனைகளை கொடுப்பதற்கான முக்கியமான காரணம் உன்னை சூழ்ந்து வருவது எல்லாம் என் ஆளுமை உனக்கு வேதனைகளை கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு உன்னை காயப்படுத்திக் கொள்கிறாய் அல்லவா? இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கான பேர் அதிசயங்களை உறுதியாக தந்திடும் என்பது. அது மட்டுமல்லாமல் சாய்பாபாவை வணங்கி இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் இருக்கிறாய் என்பதனை நீ புரிந்து நீ எப்பொழுதுமே நல்ல பிள்ளையாக இருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். அப்பாவின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளினால் உன் வாழ்க்கையில் பேர் அதிசயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் வசமாக நின்று கொண்டிருக்கிறது. இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ கண்ணீர் சிந்துவதோ அல்லது கலங்கி நிற்பதோ கூடாது. யாரும் எதையும் செய்துவிட்டு போகட்டும், யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையாக்கி கொண்டிருக்கட்டும்.
நீ நினைத்தால் இனி இந்த வாழ்க்கை உன் வசமாகும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நீ நினைத்தால் மட்டுமே இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் உன் வாழ்க்கை உனக்கு கட்டுப்படும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்றோ நடந்த விஷயங்கள் உனக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுத்ததாக எண்ணி வருத்தப்பட்டு இன்னமும் உன்னை நீ காயப்படுத்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையை இனிமேலும் உன் வசமாக்கி கொடுக்கவில்லை என்றால் நீ இத்தனை நாளும் பட்ட பாடுகளும் இத்தனை இந்த சாயப்பா வணங்கியதற்கும் பலனில்லை, பலனில்லாமல் போய்விடும். உன் சாயப்பா உனக்கு அத்தனை விஷயங்களை உறுதியோடு உன் கைகளில் தந்து விடுகின்றேன். இனிமேல் எதையும் நினைத்து நீ எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் தொலைத்து விடாதே. உன்னோடு எந்த நிலையிலும் நான் நல்லதை நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சாயப்பா சொன்ன வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால் இந்த அப்பா சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதை நடத்தும் என்கின்ற புரிதல் உனக்குள் இருக்கிறது என்றால் இனி எதை நினைத்தோமோ அதை என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. வருத்தப்படாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.